இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 42 முதல் 46 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, கறியிலை மற்றும் கீரை செடி வகைகள் எல்லாவற்றிலும் பத்தில் ஒரு பங்கை காணிக்கையாக படைக்கிறீர்கள். ஆனால் நீதியையும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை. இவற்றைத்தான் கடைபிடித்திருக்க வேண்டும், ஆனால் அவற்றையும் விட்டுவிடலாகாது. ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் சந்தை வெளிகளில் மக்கள் வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகிறீர்களே. ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் அடையாளம் தெரியாத கல்லறைகள் போல் இருக்கிறீர்கள். மக்களும் கல்லறைகள் என தெரியாமல் அவற்றின் மீது நடந்து போகிறார்கள். திருச்சட்ட அறிஞர்களுள் ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, இவற்றை சொல்லி எங்களை இழிவுபடுத்துகிறீர் என்றார். அதற்கு அவர், ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கும் கேடு! ஏனென்றால் நீங்கள் தாங்க முடியாத சுமைகளை மக்கள் மேல் சுமத்துகிறீர்கள். நீங்களோ அந்த சுமைகளை ஒரு விரலால் கூட தொடமாட்டீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஐயோ உங்களுக்கு கேடு என்று பரிசேயரை, மறைநூல் அறிஞரை கடுமையான சொற்களை சொல்லி திட்டுகிறார். ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லும் அளவிற்கு இந்த பரிசேயரும் மறைநூல் அறிஞர்களும் என்ன செய்தார்கள்? அவர்கள் கடவுளின் பெயரிலே, இன்னுமாக அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரத்தின் பெயரிலே ஏழை எளிய பிள்ளைகளை, தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த மக்களை வாட்டி வதைக்கி நசுக்கி கொண்டிருந்தார்கள்.
அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டார்கள். எளிய பிள்ளைகளை வஞ்சித்து ஏமாற்றி பிழைப்பு நடத்தி வந்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எங்கே எளிய பிள்ளைகள் ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கே கடவுளின் கோபத்தை நாம் பார்க்க முடிகிறது. கடவுள் எளிமையானவர்களின் மீது தனி அக்கறை கொண்டவராயிருக்கிறார். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், சிறைப்பட்டோர் விடுதலை அடைய வேண்டும், ஒடுக்கப்பட்டோர் உரிமை வாழ்வு பெற வேண்டும், அதற்காகவே நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். எகிப்தில் அதிகாரத்தில் இருந்தவர்களாம் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் அந்த அடிமைகளைத்தான் தன்னுடைய சொந்த மக்களாக தேர்ந்தெடுத்தார். அவர்கள் மீது அதிக பரிவும் அக்கறையும் கொண்டு இருந்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் தாழ்நிலையில் இருக்கிறோம் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், அடக்கி ஆளப்படுகிறோம் என்று சொன்னால், ஏமாற்றப்படுகிறோம் என்று சொன்னால், வஞ்சிக்கப்படுகிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் நம் சார்பாக இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஆண்டவர் நம் மீது தனி கவனம் செலுத்துகிறார் என்றுதான் அர்த்தம். ஆண்டவர் நம்மை மீட்பதற்காக நம்மோடு உடன் இருக்கிறார் என்று அர்த்தம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, சோர்ந்து போகாதீர்கள். நீதியையும் அன்பையும் கடவுள் எப்பொழுதுமே பொருட்படுத்தக்கூடியவராயிருக்கிறார். அவர் நீதியின் தெய்வமாக, அன்பின் தெய்வமாக இருக்கின்றார். நாம் அன்பு செலுத்துகிற பொழுது, நீதியை நிலைநாட்டுகிற பொழுது, அந்த ஆண்டவரே நம் வழியாய் செயல்படுகிறார். நம்முடைய சொற்களிலும் செயல்களிலும் அன்பும் நீதியும் வெளிப்படுகிறதா? அல்லது நாம் அநீதியான பாதையிலே நடந்து கொண்டிருக்கிறோமா? அன்புக்கு பதிலாக வெறுப்பை விதைத்து கொண்டிருக்கிறோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு சில வேளைகளிலே தாங்க முடியாத சுமைகளையெல்லாம் நாம் மக்கள் மேல், நம் குடும்பத்தாரின் மேல், ஏழை எளிய பிள்ளைகளின் மீது சுமத்துகிறோம். இன்று நாம் வசதியாக இருக்கலாம், அதற்காக எளிய பிள்ளைகளும் அதே வரியை செலுத்த வேண்டும், அதே போல கோவிலுக்கு அல்லது ஊருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறு.
நம் ஆண்டவர் இயேசு எப்பொழுதுமே எளிய பிள்ளைகளிடமிருந்து பார்ப்பார். பாதிக்கப்பட்டவர்களுடைய இடத்திலிருந்து ஒரு நிகழ்வை பார்ப்பார். அதுதான் ஆண்டவருடைய பார்வை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் துன்பத்தில் இருக்கிறான், வேதனையில் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதனின் இடத்திலிருந்து நாம் அதை பார்க்க வேண்டும். ஏன் இப்படி கோவப்படுகிறார்கள், ஏன் இப்படி பேசுகிறார்கள், இவர்களிடத்தில் அன்பு இல்லையா, நீதி இல்லையா, அது இல்லையா என்று பல நேரங்களிலே நாம் நியாயம் பேசுவதுண்டு. அந்த மனிதன் ஏன் அதை செய்தான், என்ன காரணம்? பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதன் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய இடத்திலிருந்து முதலிலே நாம் பார்க்க வேண்டும். நீதி என்பது எல்லோருக்கும் ஒன்றாய் இருக்க வேண்டும். பணம் இருந்தாலும் பணம் இல்லாவிட்டாலும், அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும். ஆண்டவர் இயேசு அதைத்தான் இங்கே செய்கிறார். பரிசேயர், மறைநூல் அறிஞர், அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி அவர்களுக்கு சாதகமாக பேசவில்லை, மாறாக எளிய பிள்ளைகளின் சார்பாக பேசுகிறார். அவர் நீதியின் தெய்வம், அன்பின் தெய்வம். எனவே அவரை போல அன்பும் நீதியும் நிறைந்த மனிதர்களாக இருக்க ஆண்டவரிடத்தில் அருள் வேண்டுவோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நீதியின் அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. பருவ மழைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தக்க காலத்திலே நீரே பருவ மழையை பெய்யச் செய்வீராக. நிலமும் மக்களின் மனமும் குளிரும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த தீராத நோய்கள் வேதனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வர எங்களுக்கு உதவி செய்தருளும் இயேசுவே ஆண்டவரே. தீய போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இதோ வேலை வாய்ப்பிற்காக தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தாரும். உங்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதியும். திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே, எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதி மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நாங்கள் நீதியோடு அன்போடு வாழ எங்களை நீர் ஆசீர்வதியும். நாங்கள் நீதிக்கு குரல் கொடுக்கவும் அன்பு செலுத்தவும் இந்த நாளிலே நீர் ஆசீர்வதிப்பீராக.
இயேசுவே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தார். இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தார். நல்ல முடிவுகளை எடுக்க, எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதிக்க நீரே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.